மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்போ பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ராஜதந்திர அழுத்தங்கள் ஈழத்தமிழர் நலன் சார்ந்து வலுப்பெற வேண்டும். சிவஞானம் ஸ்ரீதரன் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரிடம் கோரிக்கை.
ஆட்சி மாற்றத்தின் பின்னும் இந்த நாட்டில் திட்டமிட்ட வகையில் நடைபெற்று வரும் இன மத ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக சர்வதேச அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டியுள்ளதன் அவசியம் உணர்ந்து ஆஸ்திரேலிய அரசின் தீர்மானங்களும் ராஜதந்திர அழுத்தங்களும் ஈழத்தமிழர் நலன் சார்ந்து வலுப்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகருடன் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதன் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இந்த சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அரசாங்கம் மாற்றம் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் முதல் உள்ளூராட்சி தேர்தல் வரையிலான தற்போதைய tamil அரசியல் குறித்து உயர் ஸ்தானிகரின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு தொடர்பான நில பிரச்சினைகள், வடக்கு மாகாணத்தில் சுமார் ஆறாயிரம் ஏக்கர் கடலோர நிலங்களை அரச நிலங்களாக அறிவிக்கும் சர்ச்சைக்குரிய வர்த்தமானி அறிவிப்பு குறித்தும், tamil பேசும் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வாக வடக்கு மற்றும் கிழக்கில் நிலங்கள், காவல்துறை மற்றும் நிதி ஆகியவற்றில் மீள முடியாத அதிகாரங்களை கொண்ட சமஷ்டி அடிப்படையில் அரசியல் தீர்வு நிறுவப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ், அவரது துணைவியார் கிறிஸ்டினா ஸ்டீபன்ஸ், திட்ட ஒத்துழைப்புக்கான முதல் செயலாளர் திருமதி ஜோ கிட், அரசியல் துறைக்கான இரண்டாவது செயலாளர் திரு மேத்யூ லார்ட் மற்றும் மூத்த ஆராய்ச்சி அதிகாரி திரு சில்வெஸ்டர் வர்திங்டன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
colombo மாநகர சபையில் என்பிபி ஆட்சி அமைந்தால் அது மக்கள் ஆணைக்கு முரண். சாகச காரியவசம் தெரிவிப்பு.
colombo மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கவில்லை. எனவே அக்கட்சி ஆட்சி அமைப்பதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆதரவு வழங்கப்பட மாட்டாது. ஏனெனில் அது மக்கள் ஆணைக்கு முரணான செயலாக அமையும். எதிரணிகள் வசமே பெரும்பான்மை பலம் உள்ளது. ஆகவே அரசாங்கத்திற்கு எதிரான சக்தி ஆதரவு வழங்குவதில் எமக்கு பிரச்சனை இருக்காது. இவ்வாறு srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவாசம் தெரிவித்துள்ளார்.
srilanka Podujana Peramuna கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் srilanka பொதுஜன பெரமுன கட்சிகளின் கொள்கைகள் வெவ்வேறானவை. எனினும் நாட்டின் நலன் கருதி பொது விடயங்களின் போது ஒத்துழைப்புடன் செயற்படக்கூடும் எனவும் மொட்டுக்கட்சி செயலாளர் கூறியுள்ளார்.
வடக்கு கிழக்கில் வாழும் tamil முஸ்லிம்கள் ஒன்றிணைந்தால் வெற்றிகளை பெறலாம், நிசாம் காரியப்பர் தெரிவிப்பு.
முல்லைத்தீவு காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வாபஸ் பெற்றிருப்பதானது tamil முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றிணைந்த போராட்டத்திற்கு கிடைத்திருக்கின்ற வெற்றியாகவே கருதுகின்றோம் என srilanka முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு காணி சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பாரதூர தன்மைகள் மற்றும் அதனால் ஏற்படவுள்ள பாதக விளைவுகள் தொடர்பாக tamil முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் ஒற்றுமையுடன் குரல் கொடுத்ததன் விளைவாகவே குறித்த சர்ச்சைக்குரிய வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வாபஸ் பெற்று பெற்றிருக்கின்றது. இது tamil முஸ்லீம் சமூகங்களுக்கு கிடைத்திருக்கின்ற பாரிய வெற்றியாகும். மேலும் இலங்கை வாழ் tamil பேசும் மக்கள், முஸ்லீம் மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த மக்கள் எதிர்காலத்திலும் தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவ்வாறு ஒன்றாக செயற்பட வேண்டியதன் அவசியத்தை இது உணர்த்துகிறது என்றும் நிசாம் காரியப்பர் மேலும் தெரிவித்துள்ளார்.
புலம்பெயர் முதலீட்டாளர்களிடம் தரகு பணம் கோரியுள்ள ஆட்சியாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவிப்பு.
முன்னைய ஆட்சியாளர்கள் புலம்பெயர் முதலீட்டாளர்களிடம் தரகு பணம் கோரியுள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் தனது பாராளுமன்ற உரையில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை சுட்டிக்காட்டியிருந்தார். இது தொடர்பாக மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், புலம்பெயர் முதலீட்டாளர்கள் பலர் வடக்கில் உப்பு தொழிற்சாலை நிறுவன நோக்கில் கடந்த கால ஆட்சியாளர்களுடன் கடந்த காலத்தில் பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளனர். இதன்போது கடந்த ஆட்சியாளர்கள் நேரடியாகவே புலம்பெயர் முதலீட்டாளர்களிடம் தரகு பணம் கேட்டிருப்பது தற்போது தெரிய வருகின்றது. அது தொடர்பாக முதலீட்டாளர்கள் பலர் தற்போது எம்மிடம் முறையிட்டு வருகின்றனர். அவ்வாறான முதலீட்டாளர்கள் மீளவும் வடக்கில் தமது முதலீடுகளை செய்ய ஆர்வமாக உள்ளனர். குறிப்பாக உப்பளம் அமைக்க சில இடங்களை அவர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். அவ்வாறான சிறந்த வேலை திட்டங்களை வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்க நாம் தயாராக இருக்கின்றோம். அரசாங்கம் தற்போது வாகனங்களை இறக்குமதி செய்கின்றது. சாதாரண மக்களும் வாகனங்களை கொள்வனவு செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு ஐம்பது லட்சத்திற்கும் குறைந்த பெறுமதி கொண்ட வாகனங்களுக்கான ஆடம்பர வரி விலக்கப்பட்டுள்ளது.
இதனூடாக சாதாரண மக்களும் வாகனங்களை கொள்வனவு செய்து கொள்ள பொருளாதார மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்கு அதனை பயன்படுத்த முடியும்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு இருநூற்றி எட்டு சிங்கள தாதியர்கள் நியமனம்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு புதிதாக இரண்டு தாதிய பரிபாலர்களும் இருநூற்றி அறுபத்தெட்டு தாதிய உத்தியோகஸ்தர்களும் இன்றைய தினம் புதன்கிழமை நியமனம் பெற்று வந்துள்ளார்கள். தாதிய பரிபாலர்களுக்கான வெற்றிடங்கள் ஐந்து இருக்கின்ற போதும் இரண்டு நியமனங்களே வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே சேவையில் உள்ள தாதிய உத்தியோகத்தர்களில் நூற்றி அறுபத்தெட்டு பேர் வருடாந்த இடமாற்றம் பெற்று செல்லவுள்ள நிலையில் புதிதாக வருகை தந்தவர்களில் அறுபது பேர் tamil மொழி சார்ந்தவர்களாகவும் ஏனைய அனைவரும் சகோதர மொழி பேசுபவர்களாகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நியமனம் பெற்று வந்த இருநூற்றி அறுபத்தெட்டு புதிய தாதிய உத்தியோகர் உத்தியோகஸ்தர்களை வரவேற்கும் நிகழ்வு தாதியர் பயிற்சிக் கல்லூரியில் நடைபெற்றது.
கனடா தமிழின அழிப்பு நினைவகம் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்.
கனடா பிரம்டன் நகரில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக கனடா தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒன்டாரியோ மாகாணத்தின் பிரம்டன் நகரில் உள்ள சிங்குவான்ச கோசி பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகம் இந்த மாதம் பத்தாம் தேதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக இந்த தமிழின அழிப்பு நினைவகம் திறக்கப்பட்டது. இந்த நினைவகம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. தமது முகங்களை மூடிய நிலையில் இனம் தெரியாத நபர்கள் நினைவகத்தை சேதப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து கனடா பிராந்திய காவல்துறையில் முறையிடப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் இனம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
கமலுக்கு சீட், வைகோ அவுட். மாநிலங்களவை எம்பி வேட்பாளர்களை அறிவித்த திமுக.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆறு மாநிலங்களவை எம்பிக்களின் பதவிக்காலம் வரும் ஜூலையில் நிறைவடைய இருக்கும் நிலையில் அடுத்த தேர்தல் வரும் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் எனவும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி மனு தாக்கல் செய்ய கடைசி நாள் என்று தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த சூழலில் திமுக கூட்டணி சார்பில் மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி திமுக சார்பில் வழக்கறிஞர் P Wilson, S R Sivalingam, கவிஞர் சல்மா ஆகியோர் மாநிலங்களவை உறுப்பினர்களாக போட்டியிட உள்ளனர். அதே சமயம் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமலஹாசனும் திமுக கூட்டணியில் மாநிலங்களவை உறுப்பினராக போட்டியிடுவார் என மக்கள் நீதி மய்யம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
இது தொடர்பாக திமுக வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பத்தொன்பது அன்று நடைபெறவிருக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடும் நான்கு இடங்களில் மூன்று இடங்களுக்கு திமுக வேட்பாளர்களும் மற்றுமுள்ள ஒரு இடத்திற்கு ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கப்படுகின்றது. திமுக சார்பில் போட்டியிடும் மாநிலங்களவை வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக மதிமுக தலைவர் வைகோவுக்கு இந்த மாநிலங்களவை தேர்தலில் வேட்பாளர் இடம் வழங்கப்படவில்லை. திமுக கூட்டணியில் மதிமுக முக்கிய பங்கு வகித்து வந்தாலும் அவருக்கு சீட் வழங்கப்படவில்லை என்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இருப்பினும் நாடாளுமன்றத்திற்கு உள்ளே மட்டுமல்ல, எப்போதும் மக்களின் குரலாக வைகோ ஒலிப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தேழு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் தொடர்வோம் என மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ அறிவித்துள்ளார்.
இந்தியாவில் கொரோனா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை ஆயிரத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது.
இந்தியாவில் கொரோனா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை ஆயிரத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. கேரளா, மகாராஷ்டிரா, டெல்லி ஆகிய மாநிலங்கள் முறையே முதல் மூன்று இடங்களில் உள்ளன. இதில் அதிகபட்சமாக கேரளாவில் நானூற்றி முப்பது கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து மகாராஷ்டிராவில் இருநூற்றி ஒன்பது பேருக்கும், டெல்லியில் நூற்றி நான்கு பேருக்கும், குஜராத்தில் எண்பத்தி மூன்று பேருக்கும் கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அருணாச்சல பிரதேசம், அசாம், பீகார், இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்களில் கொரோனா தொற்று இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. கடந்த வாரம் மே பத்தொன்பதாம் தேதி நாட்டில் கொரோனா நோயாளிகள் எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பத்தி ஏழாக இருந்தது. இந்தியாவில் ஒரு வாரத்தில் புதிதாக எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டுள்ளது தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மூன்றாம் உலகப் போர் இது ட்ரம்புக்கு புரியும், எச்சரிக்கை கொடுத்த முன்னாள் ரஷ்ய அதிபர்.
ரஷ்யாவின் பாதுகாப்புக்கு ஆபத்து வந்தால் வேறு வழியின்றி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என முன்னாள் ரஷ்ய பிரதமர் திமித்ரி மெட்வெடேவ் காட்டத்துடன் பேசியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமிக்க முயல்கிறது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்று வருகின்றது. மாறி மாறி இரண்டு நாடுகளும் தாக்கிக் கொண்டு இருப்பதால் இந்த போர் உலக அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவளிக்கின்றன. ஒரு பக்கம் போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளும் போய்கொண்டிருக்கின்றது. இந்த பதற்றமான சூழலில் புதின் உக்ரைன் போரை நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்பதால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை தீயுடன் விளையாடுகிறார் என்று சமீபத்தில் விமர்சித்து பேசியிருந்தார். இதற்கு பதிலாக முன்னாள் ரஷ்ய பிரதமர் திமித்ரி மெட்வெடேவ் மூன்றாம் உலகப் போர் ஆபத்து உள்ளது என்று ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யாவின் அரசு டிவி சேனலான ஆர்டிக்கு அளித்த பேட்டியில் பேசிய ரஷ்ய பிரதமர் திமித்ரி மெட்வெடேவ், டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை தீயுடன் விளையாடுகிறார் என்று விமர்சித்தது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் இப்படி பேசியிருக்கிறது ஒரே மா மோசமான விடயம். மூன்றாம் உலகப் போர்தான் இது ட்ரம்பிற்கு புரியும் என நான் நம்புகின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உக்ரைன் போரில் மேற்கத்திய நாடுகள் ஆயுதங்கள் கொடுப்பதும் ரஷ்யாவுக்கு எதிராக தடைகள் விதிப்பதும் பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது. ரஷ்யாவின் பாதுகாப்புக்கு ஆபத்து வந்தால் வேறு வழியின்றி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று மறைமுகமாக எச்சரித்தார். அங்கு பேசியது மட்டுமன்றி தனது எக்ஸ் தள வலைத்தள பக்கத்திலும் இதனை அப்படியே ஒரு பதிவாகவும் வெளியிட்டுள்ளார். மேலும் மெட்வெடேவின் எச்சரிக்கையும் ட்ரம்பின் விமர்சனங்களும் உக்ரைன் போர் உலக அளவில் மிக ஆபத்தான நிலையை உருவாக்கியுள்ளதை காட்டுகின்றது. ட்ரம்ப் உக்ரைன் போரை முடிக்க முயற்சிக்கின்றார். ஆனால் புதின் பேச்சுவார்த்தைகளுக்கு ஒத்துழைக்கவில்லை. இதனால் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு மோசமடைந்து இப்படியான நிலைக்கு வந்திருக்கின்றது.
மாணவர் விசாக்களுக்கான நியமன சந்திப்புகளை நிறுத்துமாறு ட்ரம்ப் உத்தரவு.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் மாணவர் விசாக்களுக்கான விண்ணப்பங்களுக்கான சந்திப்புகளை திட்டமிடுவதை நிறுத்துமாறு தூதரகங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. அத்தகைய விண்ணப்பதாரர்களின் சமூக ஊடக சரிபார்ப்பை விரிவுபடுத்த தயாராகி வருகின்ற நிலையில் இந்த தகவல் வந்துள்ளது. ராஜதந்திர பதவிகளுக்கு அனுப்பப்பட்ட ஒரு குறிப்பின் நகலில் வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ மேலும் வழிகாட்டுதல் வழங்கப்படும் வரை இடைநிறுத்தம் நீடிக்கும் என்று கூறியுள்ளார். மாணவர் மற்றும் அந்நிய செலாவணி விசாக்களுக்கு சமூக ஊடக சரிபார்ப்பு முடக்கிவிடப்படும் என்று செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இது தூதரகங்கள் மற்றும் தூதரகங்களுக்கு குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தும் அமெரிக்காவின் மிகவும் மேல்நிலை கல்லூரிகள் சிலவற்றுடன் ட்ரம்பின் பகைமைக்கு மத்தியில் இது வருகின்றது. அவை மிகவும் இடதுசாரி என்று அவர் நம்புகின்றார். அவற்றில் சில வளாகத்தில் யூத எதிர்ப்புக்கு வழிவகுத்துள்ளதாகவும் பாராபட்சமான சேர்க்கை கொள்கைகளை நிலைநிறுத்தியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகின்றார். இனி வருவது தீபராமின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் புள்ள
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.